Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் உமா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் படிக்க போகிறவங்களுக்கும் என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஆல் the best, நல்லா படிங்க. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டாம்பூச்சி எல்லாரும் பார்த்துருப்பீங்க தானே இல்லையா? ஸோ பட்டாம்பூச்சியை பார்த்த உடனே உங்கள் இதழ்களில் வரக்கூடிய புன்னகையை விட அதிகமாக எது வந்து புன்னகைக்கும் அப்படின்னா உங்கள் கண்கள் புன்னகைக்கும். பட்டாம்பூச்சியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது இல்லையா? ஸோ சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பட்டாம்பூச்சியை பிடிக்கும். ஆனால் அந்த பட்டாம்பூச்சி பிறக்கும் போதே பட்டாம்பூச்சியாக பிறக்குமா அப்படின்னா கிடையாது. அது முட்டையிலேருந்து வெளிவரும்போது ஒரு புழுவாக வெளியே வரும். ஓகேவா? ஸோ அது வந்து கம்பளி பூச்சி, இந்த மாதிரி நிறைய புழு வகைகள் இருக்குது. அந்த மாதிரி புழு வகையாக வெளியே வரும். வெளியே வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் அந்த புழுவாகவே இருக்கும். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னை சுற்றி அதுக்கு வாய்க்கு கீழே ஒரு கோந்து முழி அப்படின்னு ஒரு உறுப்பு இருக்கும். அந்த உறுப்பு மூலியமா என்ன பண்ணும் அப்படின்னா, பட்டு நூல் மாதிரி ஒரு இழைய வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தன்னோட உடலை சுற்றி சுற்றிக்கும், ஃபுல்லாகவே சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அப்படியே இருக்கும். அந்த ஸ்டேஜை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா கூட்டுப்புழு நிலை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு உறங்கிய நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் அது இந்த கூட்டை விட்டு வெளியவே வராது. ஏன்னா தன்னை சுற்றி தான் ஃபுல்லாகவே கூடு மாதிரி கட்டிக்குது அப்படிங்கிறதால அந்த கூட்டை விட்டு வெளியவே வராது. ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள் அதுக்குள்ளேயே இருந்து அதுக்கப்புறம் அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அதை உடச்சிட்டு பட்டாம்பூச்சியாக வெளிவரும். ஒரு அந்த பட்டாம்பூச்சியாக பறந்து வர்றதை தான் நமக்கு எல்லாத்துக்கும் பிடிக்குமே தவிர அந்த புழுவாக இருக்கும்போதோ கூட்டு புழுவாக இருக்கும்போதோ யாருக்கும் பிடிக்க போகிறது இல்லை. ஓகேவா? ஸோ புழுவை பார்த்தோன்னா என்ன பண்ணுவோம், காலால் மிதிச்சு கொல்றது, இல்லைன்னா தூக்கி போடுறது, பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அது ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிக்குது, தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணி அந்த கூட்டு நிலைக்கு போய் அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுது, அந்த கூட்டை உடச்சிக்கிட்டு பட்டாம்பூச்சியாக அழகாக சிறப்பாக கலர் கலராக வெளியே வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தங்களோட நிலையும். ஓகேவா? ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களோட நிலையும் அப்படியே தான். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஹவுஸ் ஒய்ஃப் எடுத்துக்கோங்களேன். ஹவுஸ் ஒய்ஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டை பார்த்துக்கிறது, குழந்தைங்கள பார்த்துக்கிறது, ஹஸ்பண்டை பார்த்துக்கிறது, மாமனார் மாமியாரை பார்த்துக்கிறது, அது ஃபுல்லாகவே அவங்களுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு டைமே இருக்காது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம எடுத்த டைம் படிக்கிறதுக்கு டைம் பத்துமா? ஸோ இது இதை படித்தாலும் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா? இதுக்கு டைம் பத்தலை, அதுக்கு டைம் பத்தலைன்னு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே இருந்துருவாங்க. அதுலேருந்து அவங்க வெளியே வர்றதே கிடையாது. ஓகேவா? அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து அந்த புழுவாக இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்ம நம்மளை யாருக்கும் பிடிக்காது, அருவருப்பாக இருக்கும். ஸோ அந்த நிலையிலேயே நம்ம செத்து போக வேண்டியது தான். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த கூட்டு புழு நிலைக்கு நம்மளை சுற்றி நம்மளே ஒரு வட்டம் போட்டுக்கணும். அந்த கூட்டையே இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக படித்து என்ன பண்ணணும், ஒரு வருஷம் எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த கூட்டுப்புழு மாதிரி ஒரு தவ நிலையில இருந்து என்ன பண்ணணும், நீங்கள் அரசு அதிகாரியாக வெளியே வரணும்.